ஒரு தலைமுறைக்கு பள்ளியில் என்ன கற்பிக்கிறோமோ அதுவே அடுத்த தலைமுறை சமூகத்தில் பிரதிபலிக்கும். எழுதவும் படிக்கவும் தெரியாத ஒரு நாட்டை ஏமாற்றுவது எளிது. இந்த உலகை மாற்றுவதற்கு உங்களால் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. கல்விக்கு முடிவே இல்லை. ஒரு புத்தகத்தை படித்து தேர்வில் தேர்ச்சி பெற்று முடிப்பதல்ல கல்வி. நீங்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரை முழு வாழ்க்கையும் ஒரு கற்றல் செயல்முறையே. ஏழைச் சிறுவன் கல்வியை நாடி வர முடியாவிட்டால் கல்விதான் அவனை நாடி போக வேண்டும். கல்வியே சிறந்த நண்பன். கற்றவர் எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறார். கல்வி அழகையும் இளமையையும் வெல்லும். கல்வி என்பது அறிவை பெறுதல் மட்டுமல்ல, விமர்சனங்களை ஏற்கும் சிந்தனை திறனும் சமூக பொறுப்புணர்வையும் சேர்த்தது அது. ஒரு தேசத்தின் முதன்மையான நம்பிக்கை அதன் இளைஞர்களின் சரியான கல்வியில் உள்ளது. வாழ்நாள் முழுவதும் கற்பதற்கு தயாராக இருங்கள். உங்களிடம் இருக்கப்போகும் மிகப்பெரிய சொத்து உங்கள் மனமும் அதில் நீங்கள் எதை உள்வாங்குகிறீர்கள் என்பதுமே ஆகும். ஆசிரியர்கள் கதவை திறக்கிறார்கள், ஆனால் நீங்கள்தான் உள்ளே செல்ல வேண்டும். கற்றலை பற்றிய அழகான விடயம் என்னவென்றால் அதை உங்களிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. இருளில் இருந்து வெளிச்சத்தை காட்டுவதே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். யார் கைவிட்டாலும் கற்றது கைவிடாது உன்னை. கல்வி என்பது தகவல்களை சேகரிப்பதல்ல, அது சிந்திப்பதற்காக மூளையை பயிற்றுவிப்பது. கற்றுக்கொண்டே இருக்கும் வரை உங்களால் இளமையாக இருக்க முடியும். ஒரு மனிதனின் உண்மையான கல்வி அவன் பள்ளியை விட்டு வெளியேறிய பிறகே தொடங்குகிறது. உண்மையான கல்வி ஒழுக்கமான வாழ்க்கையின் மூலம் பெறப்படுகிறது. நல்ல கல்வியின் மூலம்தான் உலகில் உள்ள அனைத்து நன்மைகளும் உருவாகின்றன. கல்வி அறிவு பெற்றவராக இருப்பதே ஒரு புரட்சியாளரின் முதற் கடமை. கல்வி முன்னேற்றத்தின் திறவுகோல். கற்றவர்களுக்கே உற்பத்தி திறனும் சமுதாயத்திற்கு பங்காற்றும் வாய்ப்பும் அதிகம். நாம் மகிழ்ச்சியுடன் கற்றுக்கொள்வதை ஒருபோதும் மறப்பதில்லை. படைப்பாற்றல் என்பது எதிர்கால வெற்றிக்கான திறவுகோலாகும். ஆரம்ப கல்வியிலேயே ஆசிரியர்களால் குழந்தைகளிடம் அந்த படைப்பாற்றலை கொண்டு வர முடியும். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்குத் தன்தேசம் அல்லால் சிறப்பு இல்லை. கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்றி, வணக்கம்.